சொர்க்கத்தின் பெண்ணை உனக்கு காட்டவா என்று கேட்டார்கள். என்ன கேட்டார்கள்? சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நமக்கு மத்தியிலே உயிரோடு வாழ்கிறாள், அந்த பெண்ணை உங்களுக்கு காட்டவா என்று கேட்டார்கள். அந்த நபித்தோழர் சொன்னார், காட்டுங்கள், யார் அந்த பெண்? சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த பெண் யார்? என்ன தன்மை அந்த பெண்ணை சொர்க்கத்தில் நுழைவித்தது? காட்டுங்கள். ஒரு பெண்ணை கைகாட்டினார்கள். அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் தான் என்று. ஏன் தெரியுமா அந்த பெண் சொர்க்கத்தின் பெண்? வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், எனக்கு வீட்டில் அது ஏற்படுவது பற்றி கவலை இல்லை, ஆனால் மக்களுக்கு முன்னால் சந்தைகளுக்கு சென்றால் திடீரென்று ஏற்பட்டு விடுகிறது. அந்த வலிப்பு நோய் ஏற்பட்டால் என் ஹிஜாப் கொஞ்சம் நவண்டு விடுகிறது என்று சொன்னார்கள். நான் மறைக்க வேண்டிய அந்த ஹிஜாபில் உள்ள விஷயங்கள் வெளிப்படையாக மாறிவிடுகிறது யா ரசூலல்லாஹ். யதகஷஃப், ஆடை விலகுகிறது என்றால் முழுமையான ஆடை விலகுவதை பற்றி அந்த பெண் அங்கே சொல்லவில்லை. ஒரு பெண் ஹிஜாபை அணிந்து எதை மறைக்க வேண்டுமோ அது கொஞ்சம் வெளிப்படுகிறது. இன்றைய முஸ்லிம் பெண்கள் இல்ல மஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.